Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, மகம் நட்சத்திரம், ஐந்தாம் இடம், பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லுவார்கள். புத்திரன் புத்திரி இவைகளை முக்கியமாக சொல்லும். ஒருவரது புத்தியை சொல்லும், அவர் அடைய இருக்கும் புகழை சொல்லும். மிக முக்கியமான கட்டம்தான் இந்த கட்டம். இந்த ஐந்து கூடையவன் யாருடைய நட்சத்திரம் பெற்றானோ அவன் சர வீடுகளில் இருந்தார். மேஷம், கடகம், துலாம், மகரம் இவை சர வீடுகள் இருந்தார். இவருடைய குணம் மற்றது எப்படி இருக்கும்? தன்னை பற்றி மிக மிக உயர்வாக நினைத்து கொள்வார். அதே நேரத்தில் வெளிக்காட்டி கொள்ள மாட்டார். தன்னைத்தானே தாழ்த்தி கொள்கிறவன் உயர்த்தப்படுவான் என்ற ஒரு மூதுரையை கடைப்பிடிப்பவர் இவர். மிக மிக தன்னம்பிக்கை உண்டு. ஒருபோதும் தொண்டனாக இவர்கள் இருக்க விரும்ப மாட்டார்கள். இருந்தால் தலைவனாக இருக்கிறேன், இல்லை என்றால் வேண்டாம். அப்படிப்பட்ட ஒரு திட சித்தம் இவர்களுக்கு உண்டு. நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். நீங்கள் அவரை பார்த்து ஒரு முறை ஒரு டீ வாங்கி கொடுத்தால் உங்களுக்கு எப்போது நான் சாப்பாடு வாங்கி கொடுப்பது என்ற எண்ணத்தில் தான் அவர் இருப்பார். செய்தார், அவருக்கு நாம் திருப்பி செய்ய வேண்டும், நல்லதையோ கெட்டதையோ. இந்த ஒரு குணம் வலுத்து இருக்கும். புகழ் பெறுவார், நல்லபடியாக புகழ் பெறுவார். ஏனென்றால் எதை செய்தாலும் திருந்தச் செய்வார். அதாவது தன்னை அர்ப்பணித்து கொண்டு முழு மூச்சுடன் அதே சிரத்தையுடன் ஒருவர் செய்தால் ஆரம்பிக்கும் முன்பே பாதி வெற்றி. அந்த ஒரு குணம் இவர்களுக்கு உள்ளது. ஞாபக சக்தி உண்டு, எதையும் மறக்க மாட்டார்கள். எந்த விஷயத்திலும் எது நல்லது கெட்டது என்பதை ஆராய்ந்து பார்த்து தெளிவாக சொல்லக்கூடியவர்கள் இவர்கள், வழி நடத்துபவர்கள். சரி, சிரமமாக இருந்தால் இவர்களுக்கு நீடித்த புகழ் உண்டு. இவர்கள் எந்த வேலையும் செய்யாமல் இருந்தாலே இவர்களுக்கு நீடித்த புகழ் உண்டு. அப்படி ஒரு அமைப்பு இவர்களுக்கு ஏற்படுத்தப்படும் ஆண்டவனால். அலட்டிக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் அநேக நன்மைகளை பெறுவார்கள். இவர்களுடைய தத்துவமே எப்படி என்று சொன்னால், நீ ஆசைப்படாமல் இரு, அனைத்தும் அடைவாய். இது இவர்களுடைய சித்தாந்தம். இதில் உண்மையும் உண்டு. நல்லவர்கள், பழி வாங்கும் குணம் இவர்களுக்கு கிடையாது. உபயமாக இருந்தால் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இது இருந்தால் இவர்களுடைய புத்திசாலித்தனத்தை அளவிடவே முடியாது. இவர்கள் இறக்கும் வரை படித்து கொண்டே இருப்பார்கள். தினம் ஒரு புது விஷயத்தை கற்றுக்கொண்டே இருப்பார்கள். இந்த இரண்டு தான் இவர்களுக்கு மிக மிக முக்கியம், வேறு எதுவும் இல்லை. தனது சுய லாபங்களை, சுகங்களை கூட விட்டு கொடுக்க தயங்க மாட்டார்கள். இவர்களுக்கு தேவை உண்மையை கண்டறிவது. தீர்க்கமான எண்ணம் கொண்டவர்கள். மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்றால் முழுமையாக உதவுவார்கள். அவர்களை உயர்த்திய பிறகுதான் இவர்களே உறங்குவார்கள். இந்த ஒரு நல்ல எண்ணம், அதாவது கர்ணனை போல், பாரி வள்ளலை போல் இந்த ஒரு குணம் இவர்களுக்கு உரித்தானது. புகழ் அடையும் நபர்கள். அன்பர்களே, இந்த ஐந்தாம் பாவத்தில் உள்ள சரம், சிரம், உபயம் பார்த்தோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்றைய தினம் என்னதான் நல்லது செய்தாலும் நல்ல பெயர் நமக்கு கிடைக்கவில்லையே என்ற ஆதங்கம் உங்களுக்கு ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களே, கற்க வேண்டியதை கற்று காட்ட வேண்டிய இடத்தில் அந்த வித்தையை காட்டி பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ளும் நாள் நல்ல நாள்.
மிதுன ராசி அன்பர்களே, எத்தகைய முயற்சி செய்தால் நமக்கு நல்லது என்பதைக் கண்டு அந்த முயற்சியை செய்து நீங்கள் விரும்பியதை பெற்றுக்கொள்ளும் நாள். கடகராசி அன்பர்களே, எல்லா இடத்திலும் தத்துவம் பேசக்கூடாது, எல்லா இடத்திலும் போய் உண்மையை சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் ஒரு சில சங்கடங்களை நாம் வரவழைத்து கொள்வோம். நல்லதே பேசினாலும் நல்லதே சொன்னாலும். அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறது. சிம்ம ராசி அன்பர்களே, தனக்கென ஒரு தனி பாதையில் நடந்து நினைத்த வெற்றியை நீங்கள் பெறுகின்ற காரணத்தால் புகழ் இன்று உண்டு. கன்னிராசி அன்பர்களே, நாளைய தினத்திற்காக இன்றைய தினம் நீங்கள் செய்யும் செயல்கள் வெற்றியை கொடுக்கும் நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்களே, மிகவும் நல்ல நாள். உச்சகட்ட லாபத்தை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள் மற்றும் உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்களின் ஆதரவு உண்டு. விருச்சக ராசி அன்பர்களே, சாதாரணமாகவே செய்வதை திருந்தச் செய்வதில் நீங்கள் வல்லவர். இன்று மிக மிக திருந்தச் செய்து நல்லபடியாக செய்து எல்லோருடைய பாராட்டையும் பெற்றுக்கொள்வீர்கள். நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களே, சில விமர்சனங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்று. இப்படி செய்கின்றீர்களே, இது சரியா, இல்லை தவறாயிற்றே என்றெல்லாம் ஒரு சில கேள்விகள் உங்களை பார்த்து ஒரு சிலர் கேட்பார்கள். மகர ராசி அன்பர்களே, ஒரு புது தொடக்கம் இன்று நீங்கள் தொடங்க இருக்கும் ஒரு தொடக்கம். அந்த தொடக்கம் நல்லபடியாக அமையும், நன்மையை செய்யும்.
கும்பராசி அன்பர்களே, நல்ல நாள். நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை இன்று நீங்கள் நல்லபடியாக நடத்தி முடிப்பீர்கள். மீனராசி அன்பர்களே, பணம் தராத சந்தோஷத்தை, பதவி கொடுக்காத சந்தோஷத்தை ஒரு விரோதம் மறைந்து உறவாக அமைந்தால் ஏற்படும் ஒரு மகிழ்வு ஏற்படும். அந்த மகிழ்ச்சியை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.